வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kodanki. 18ஆம் தேதி ஈரோடு குலுங்க போகிறது, ஈரோடு பரபரப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. எதுக்காக அப்படின்னா, விஜய் ஈரோடு போறாரு. அந்த விஜயமங்கலம் அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த வி சென்டிமெண்ட்ல அங்க ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அது ஒரு கோயிலுக்கு சொந்தமான இடம். அது உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்ம அது சம்மந்தமாக தொடர்ந்து வீடியோக்கள்லாம் போடுறதுனால. என்ன லேட்டஸ்ட் விஷயம் அப்படின்னு சொன்னா, அங்க வந்து 10,000 பேர் ரசிகர்கள்னு சொல்லக்கூடிய இந்த தொண்டர்கள், இந்த தவெக தொண்டர்களும் சொல்லக்கூடிய ரசிகர்கள், அப்புறம் ஒரு 25,000 பேர் வந்து பப்ளிக். ஆக்சுவலாக செங்கோட்டையன் அதை ஆர்கனைஸ் பண்ற செங்கோட்டையன் வந்து அங்க தனக்கு ஒரு செல்வாக்கை நிரூபிக்கணும் மறுபடியும். ஏன்னா அதிமுக வந்து வெளியேற்றப்பட்டார், 50 வருஷமா அந்த கட்சியில இருந்தாரு. இப்ப எடப்பாடி வந்து அவரை தூக்கி வெளியே தூக்கி போட்டாரு. எனக்கு செல்வாக்கு இருக்கு, கொங்கு மண்டலம் வந்து இன்னும் என் கட்டுப்பாட்டில் தான் இருக்குன்னு காமிக்கிறதுக்காக விஜய் இப்போ களத்துல இறங்குறார். கரூர் 41 மரணத்துக்கு பிறகு, கரூருக்கு முன் கரூருக்கு பின்னுன்ற மாதிரி கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி பாண்டிச்சேரியில சும்மா ஒரு சிம்பிளா ஒரு சாம்பிள் ஒன்று காட்டிட்டாங்க, நாங்க இப்படி வந்து கூட்டம் போடுவோம் அப்படின்னு. அங்கேயே பிசு பிசுத்து போச்சு. அங்க வந்து கூட்டமும் வரல, QR கோடு கொடுத்தும் பெருசா வரல, புசியானதுக்கு மரியாதை எல்லாம் போச்சு. பாண்டி சொந்த ஊருன்னு சொல்லியும் அங்க அவருக்கு செல்ஃப் எடுக்கவே இல்லை. அவர் பேசிட்டு இருக்கும்போதே மைக்கை புடுங்கு, போலீஸ் மைக்கை புடுங்குது. பெண் போலீஸ் அதிகாரி, IPS அதிகாரி வந்து எங்களுக்கு தெரியும், உங்க கிளம்புங்க, உங்க வேலையை பாருங்க, 40 பேரை கொன்னது பத்தி எங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி பப்ளிக்கா உடச்சி விட்ட விஷயம் பெரிய அவமானமா போச்சு, அசிங்கமா போச்சு குமார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல ஒரு படத்துல காமெடி, அந்த மாதிரி அசிங்கம் போச்சு புசி ஆனந்துக்கு, பெரிய அவமானமாச்சு. Bussy anand பத்தி பின்னாடி நான் பேசுறேன், இன்னொரு விஷயம் ஒண்ணு இருக்கு அதுக்கு. பாண்டியில ஏன் அவர் அசிங்கப்பட்டாருன்றதுக்கு ஒரு பின்னாடி ஒரு விஷயம் இருக்கு, அதனால அதை நம்ம பின்னாடி பேசுவோம். இப்ப அந்த ஈரோடு மேட்டருக்கு வருவோம். ஈரோட்ல அதை ஒரு முன்னுதாரணமா வச்சுங்க. எதை முன்னுதாரணமா வச்சுங்கன்னா, புதுச்சேரி போலீஸ் வந்து எப்படி கட்டுக்கோப்பா எங்களுக்கு எவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணாங்க, எவ்வளவு நேர்த்தியா நடத்தி கொடுக்கறதுக்கு அவங்க வந்து உதவி பண்ணாங்க, இதை பார்த்தாவது தமிழ்நாடு போலீஸ் இனிமே வந்து இது மாதிரி எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு இந்த தவெகவுடைய தலைவர் விஜய் இருக்கார்ல, நடிகர் விஜய், அவர் அங்க வந்து அந்த மாநில போலீஸ்க்கு, அதாவது யூனியன் டெரிட்டரி புதுச்சேரி போலீஸ்க்கு பெரிய பாராட்டு பத்திரம்லாம் வாசித்தார்ல. அதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்கு. அவர் ஏன் பாராட்டு பத்திரம் வாசித்தார்னா, அங்க ஒன்றும் நடக்கல, செல்ஃப் எடுக்கவே இல்லை, கூட்டமே இல்லை, ட்ரோன் காட்சியே காட்டல. நீங்க நல்லா பாருங்க, புதுச்சேரியோட கூட்டத்தினுடைய ட்ரோன் காட்சிகள் எங்கேயும் வந்திருக்காது. இவங்க தான் தெறிக்க விடுவாங்களே ட்ரோனுங்களை. ஏன் விடலைன்னா, பெரும்பாலும் மெயின் ஸ்ட்ரீம் சேனல்களும் அவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிற சேனலா இருக்கு. அவங்கள வந்து அவங்க ஏற்கனவே விலை கொடுத்து வாங்கிட்டாங்க, பெரிய தொகை கொடுத்து அவங்க பேரம் பேசிட்டாங்க. அதனாலதான் அதுல பாத்தீங்கன்னா அவர் எந்திரிக்கிறார், உட்கார்றார், தூங்குறார், நடக்கிறார், கிளம்பி விட்டார், தோ கார் கிளம்புகிறது, தோ காருக்குள் உட்கார்ந்துருக்கார், ஜூம் பண்ணி காட்டுறது, அவர் காரை பின்னாடியே விரட்டிட்டு போறது, இப்பதான் அவர் சட்டையை மாட்டினார், ஜட்டியை போட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் இருக்குல்ல, அந்த மெயின் ஸ்ட்ரீம் சேனலுக்குரிய மரியாதையே போச்சு. நான்காவது தூண்னு சொல்லி அசிங்கப்படுறதே வேலையா போச்சுன்னு வச்சுங்களேன். அது மாதிரி சில சேனல்களை அவங்க வந்து பெரிய சேனல்களை விலை கொடுத்து வாங்கி விட்டார்கள். அதற்கு எங்கிருந்துனா பணம் வந்ததுன்னு கேட்கக்கூடாது. அது வந்தது, வாங்கிட்டாங்க, அவ்வளவுதான். இப்போ அவங்க அவருடைய புகழ் மட்டும் தான் பாடுவாங்க. அதனால அந்த சேனல்கள் ட்ரோன் எல்லாம் பறக்க விட்டு கூட கூட்டம், ஐயோ கூட்டமே இல்லையே, அந்த ஆட்டு மந்தைங்க அடைக்கிற மாதிரி பட்டி அடைக்கிற மாதிரி பாக்ஸ் பாக்ஸா போட்டுருக்காங்க. அந்த பாக்ஸ்ல பெரிய கூட்டம் இல்லைன்னு காட்டாம விட்டுட்டாங்க, தவிர்த்துட்டாங்க. தூரத்துல இருந்து பின்னாடி இருந்து சைட்ல இருந்து முன்னாடி இருக்கிற கூட்டத்தை மட்டும் காமிச்சு பெரிய கூட்டம் திரண்ட மாதிரி, அது மொத்தமா 5000 தான் அங்க பர்மிஷன் சொன்னாங்க. ஸோ இது பாண்டிச்சேரியோட லட்சணம். பாண்டிச்சேரியில பிசு பிசுத்தது. ஆனா அந்த அந்த இடத்துல போலீஸ் வந்து எங்களுக்கு பெருசா சப்போர்ட் பண்ணாங்க. அது மாதிரி தமிழ்நாடு போலீஸ் கத்துக்குங்க அப்படின்னு தமிழ்நாடு போலீஸ் சொன்னார்ல, இப்ப தமிழ்நாடு போலீஸ் ரெடியா இருக்காங்க. எஸ், நாங்க உங்களுக்கு வந்து அதே பாணியில உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். ஏன்னா அங்க என்னெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லிடுறேன். போலீஸ் வந்து ஒரு ரசிகனை கூட கார்டு வச்சு QR இல்லாதவனை உள்ள சேர்க்கல, விரட்டி விட்டாங்க. இன்னொரு விஷயம், கட்சிக்காரனா இருந்தாலும் சரி, நீ பொதுச்செயலா இருந்தாலும் சரி, எங்க பாதுகாப்பு விஷயத்துல நீ தலையிட்டீங்கன்னா மைக்க பிடிக்கிறோன்னு மைக்க பிடிக்கிட்டாங்க. இதுவே ஒரு ப்ராப்பரான அரசியல் கட்சி. இது அரசியல் கட்சி கிடையாது, சீட்டு கம்பெனி. நான் எப்பவுமே சொல்ற மாதிரி தான். ப்ராப்பர் அரசியல் கட்சியோட ஒரு இந்த மாதிரி ஒரு கீ போஸ்ட், தலைவருக்கு அடுத்த இடத்துல ரெண்டாவது இடத்துல இருக்கிற மைக்கை புடுங்க முடியுமா? எந்த காவல்துறை அதிகாரியா இருந்தாலும் பிடிங்கிற முடியுமா? அப்போ உங்க லட்சணம் அவ்வளவுதான், உங்களுக்கு செல்லா காசு நீங்க அப்படின்னு உங்க சொந்த மாநிலத்திலே அசிங்கப்பட்டார் புசி. அதை செஞ்சாங்களா? அதுக்கப்புறம் கூட்டம் அதிகரித்து கொஞ்சம் கொஞ்சம் பேர், ஒரு 500 பேர் 1000 பேர் அங்க திரண்ட உடனே வாசல்ல சில தள்ளு முள்ளு வந்தப்ப போலீஸ் சும்மா இல்ல, தடியடி பண்ணாங்க. தடியடி பண்ணி விரட்டினாங்க. இதுவே நீ தமிழ்நாட்டுல சும்மா லேசா பண்ணாலும் ஐயோ எங்களை நசுக்குறாங்க, எங்களை பிதுக்குறாங்க, எங்க வளர்ச்சி பிடிக்கல, பாத்தீங்களா மக்களே பாருங்க, காவல்துறை அராஜகம், திமுக அராஜகம்னு இந்த அணில் குஞ்சுகள் கதறி கதறி கத்தி கத்தி இந்நேரம் பெருசா பேசியிருப்பாங்க. விஜய் மேடை ஏறி பாத்தீங்களா, எங்க மேல கை வைங்க, என் தொண்டர்கள் மேல கை வைக்காதீங்க, ரசிகர் மேல கை வைக்காதீங்கன்னு இது ஒரு பைத்தியம், இது ஒரு பேசிட்டு இருக்கும். மர கலண்டது தான். இப்ப வேற என்ன சொல்ல முடியும்? நம்ம அடிப்படையில அறிவு இல்லைங்க, சுத்தமா. அடிப்படையில அறிவு இருந்ததுன்னா அந்த மாதிரி பேச மாட்டாங்க. டோட்டலாவே எல்லாத்தையும் வந்து டிசாஸ்டர் பண்றது அவங்களுடைய திட்டம். இவங்களுக்கு அரசியல் கட்சி ப்ராப்பரா நடத்தணும்னு எண்ணம் இல்லை. அதே நேரத்துல இவர்களுக்கு புரிதலோடு அவர்களுக்கு சரி, அவங்க அரசியல் கட்சி நடத்த தெரியலனா கூட கத்துக் கொடுப்போன்ற லெவல்ல அவங்க யார்கிட்டையும் இல்லை. யார் வந்தாலும் அவங்கள சேர்த்துக்கல. யார் வருகிறவங்களும் இந்த கட்சிக்கு வர தயாரா இல்லை. இவங்களுக்கு எதுவும் தெரியாது. தறிகட்ட கூட்டம், தரமான கூட்டம்னா தறிகட்ட கூட்டம். அந்த லட்சணத்துல தான் அங்க நடந்துச்சுன்னு வச்சுங்களேன். அதை உதாரணமா சொல்லணும்னா அப்ப அங்க போலீஸ் தடியடி பண்ணுச்சு. அப்ப கம்முன்னு தானே நீங்க வாயை மூடிக்கிட்டு. அங்க 5000 பேருக்கு மேல ஒருத்தர் கூட உள்ள வரக்கூடாது. வண்டி பின்னாடி இன்னொரு வண்டி வந்தா உள்ள விடல. டூ வீலர்ல பின்னாடி மாஸ்க் காட்டுறது, மாப் மென்டாலிட்டி காட்டுறது, இந்த ஆணி புடுங்குற வேலையே கிடையாதுன்ட்டாங்க. ஓகே, இதெல்லாமே புதுச்சேரி காவல்துறை பண்ண விஷயங்கள். செக் போஸ்ட் போட்டாங்க, பல இடங்கள்ல செக் போஸ்ட் போட்டு தேவையில்லாத ஆட்கள் உள்ள வர்றது முதல்ல தடுத்துட்டாங்க. எந்த வண்டி தமிழ்நாடு வண்டியா வராத, ஓடி போயிரு. நீ எங்க வர, விஜய் கூட்டத்துக்கு வரியா, அவங்க அலோடு கிடையாது.
ஏன்னா இது வந்து பாண்டிச்சேரிக்கான கூட்டம், அங்கதான் நடக்கணும், அங்க இருக்கிற மக்களுக்கு தான் அனுமதி, நீங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து வந்த எல்லாரையும், இங்க நம்ம கிட்ட தமிழ்நாட்டுல இருந்து போன திண்டிவனம், வேலூர், சென்னை, அங்க இங்கன்னு போன ஆட்கள் எல்லாரையுமே ஸ்டாப், விழுப்புரம் போன எல்லாரையுமே பல செக் போஸ்ட்ல வாகனங்களை நிறுத்திட்டாங்க அங்க உள்ள காவல்துறை. அப்போ வாயை மூடிட்டு தானே இருந்தீங்க. அந்த காவல்துறைக்கு தான் பாராட்டு பத்திரம் எல்லாம் வாசிக்கிறீங்க, நல்ல காவல்துறை நல்லா பண்ணாங்க, ஓகே ரைட், உங்க பாணியிலே வருவோம், அவங்க சிறப்பாக பண்ணிட்டாங்களா, அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டீங்களா. இப்போ ஈரோடுக்கு வந்துருவோம். ஈரோட்ல 18ஆம் தேதி 10,000 ரசிகர்கள், 25,000 மக்கள், மொத்தம் 35,000 பேர். ஆனா செங்கோட்டையன் கேட்டது என்ன தெரியுமா? ஆரம்பத்துல கேட்டது கிட்டத்தட்ட ஒரு 75,000 பேர் வருவாங்க. போலீஸ் சொல்லிச்சு 75,000 பேருக்கெல்லாம் இங்க அனுமதி கிடையாது, நீங்க வேற மாவட்டத்திலலாம் கூப்பிடுற திட்டம்லாம் இருக்கக்கூடாது, இங்க அதிகபட்சம் போனா ஒரு 10,000 பேர் அவ்வளவுதான் அப்படின்னு. இல்ல இல்ல சார் வேணும் சார், 75,000 50,000க்கு வந்திருக்காரு நோன்னு சொல்லிட்டாங்க, 40,000 நோன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பொதுமக்கள் சார் ஒரு 25,000 பேராவது பொதுமக்களை நான் கூட்டி ஆகணும், ரசிகர்கள் வருவாங்க, அவங்க ஒரு 10,000 பேராவது வருவாங்க, இவங்க ஒரு 35,000 பேராவது வேணும் அப்படின்ன பிறகு அதற்கு மட்டும் காவல்துறை அனுமதி அளித்ததாக சொல்லப்படுது. ஆனா ஆக்சுவலா அங்க பாக்ஸ் பாக்ஸா பிரிச்சுட்டாங்க, எல்லா இடத்துலயும் பாக்ஸ் போடணும்ட்டாங்க. அந்த பாக்ஸ்ல ஒரு பாக்ஸ்ல 500 பேர் நிக்கலாம்னு ஒரு நீங்க வந்து ஒரு பட்டி அடிக்கிறீங்கன்னா, பாக்ஸ்ன்னு சொல்ல வேணாம், பட்டின்னு சொல்லுவோம். ஆடுகளை மாடுகள் எல்லாம் அடைப்பாங்கல்ல பட்டி, அந்த மாதிரி பட்டி அடிக்கிறாங்க. அந்த பட்டியில 500 பேர் நிக்கிறதுக்கு இடம் இருக்குன்னு வச்சுங்க, 500 பேர்ல 400 பேர் தான் நிக்கணும். 80% ஆஃப் இடத்த தான் நீங்க ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் அடுத்த பட்டிக்கு அமைச்சிடணும். ஏன்னா நெரிசல் எங்க வரும்னா, ஒரு 10 பேர் நிக்கிற இடத்துல 20 பேர் வந்தால் தான் நெரிசல் வரும். அதனால ரிலாக்ஸா நிக்கணும் அவங்க. இத்தனைக்கும் நிக்க தான் போறாங்க, யாருக்கும் உட்கார சேர் கொடுக்க போறது இல்லை. காலையில 11 மணிக்கு தொடங்கி 1 மணிக்கு முடிச்சிடணும், அதான் டைம். 11 மணிக்கு அவர் மேடையில் ஏறிடணும். அப்போ அவர் 10:30 மணிக்கு அங்கே வந்தாகணும். தூங்கி எழுந்துச்சு 12 மணிக்கு தூங்கி எழுந்துச்சுலாம் வரக்கூடாது. ஏன்னா நான் 11ல இருந்து 1 மணி வரையும் வாங்கியிருக்கேன், நான் 12 மணிக்கு இறங்குவேன், மக்கள் அது வரைக்கும் வெயில்ல காத்திருப்பாங்க. இத்தனைக்கும் வெயில் 11ல இருந்து 1 மணி வரைக்கும் வெயில் கடுமையா இருக்கும். அப்போ வெயில் நேரத்துல அவர் வராருன்னு வச்சுங்க, வெயில் டைம்ல வரும்போது அங்க வந்து முன்கூட்டியே வரணும். ஏன்னா பாண்டிச்சேரியில போனார்ல, 10:30 மணிக்குன்னா 10:20க்கு போயிட்டாரு, 10 நிமிஷம் முன்னாடியே போய் ஏறி உட்காந்துட்டார்ல. கேரவான்ல உட்கார்ந்ததுக்கு ரீசன் என்னன்னா, கிட்டத்தட்ட அங்க ஒரு 40 நிமிஷம் உட்காந்துட்டாரு, 1 மணி நேரத்துக்கு. காவல்துறை பார்த்துச்சு, ஏன் உட்காந்துருக்காரு, டைம் கொண்டார்ல, மைக்கை பிடிச்சி பேச சொல்லு அப்படின்னு சொல்லி bussy anand கூப்பிட்டு விரட்டிட்டாங்க. என்னத்துக்கு உட்காந்துருந்தாருன்னா கூட்டம் இல்லை. பாக்ஸ் ஏறி மேலே பார்த்தா பார்த்துட்டு சொல்றாங்க, சார் கூட்டமே இல்லை சார், கம்மியா இருக்காங்க, வெளியே நிறைய பேர் இருக்காங்க, உள்ள விட மாட்டேங்கிறாங்க போலீஸ், ஏன்னா அவங்கள்ட்ட பாஸ் இல்லை, QR கோடு இல்லை, அதனால உள்ள விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் புசி அங்க போய் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அந்த அம்மாட்ட IPS பெண் அதிகாரி கிட்ட திட்டு வாங்கினாரு. இதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் பார்த்தோம். நம்ம அது சம்பந்தமாலாம் நம்ம வீடியோலாம் போட்டிருக்கோம்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி வந்து ஒரு சூழ்நிலை இங்க வரக்கூடாதுன்றதுனால தான் இங்க செங்கோட்டையன் உஷாரா என்ன பண்ணிட்டாருன்னா, யாருக்கும் QR கோடு கிடையாது, பாஸ் கிடையாது. ஆனா பெண்களுக்கு மட்டும் ஏதோ டோக்கன் ஏதோ கொடுக்குறாரு போல இருக்கு. அந்த டோக்கன் வந்து உண்மையிலேயே உள்ள வர டோக்கனா இல்ல பரிசு பொருள் டோக்கனான்னு தெரியாது. ஏன்னா இந்த அதிமுகலே ஒரு பெரிய ஒரு யுக்தி இருக்கு, 20 ரூபா டோக்கன் கொடுத்து தான் பல விஷயங்கள் சாதிப்பாங்க. அது மாதிரி டோக்கன் கொடுத்துட்டு அந்த இன்னொரு இடத்துல போய் காமிச்சா அதுக்கு வந்து மூக்குத்தி. ஏன்னா நான் வந்து ஒரு நாளிதழில் வேலை பார்த்துருந்தேன். அப்போ வந்து நம்ம இது இருக்கு, சென்னை நெருக்கத்துல, சென்னை பக்கத்துல வந்து ஒரு எம்எல்ஏ வந்து வட மாநில கொள்ளையர்கள் வந்து அவங்க வீடு உள்ள பூந்து அடிச்சு அவர் கொன்னுட்டாங்க. கும்மிடிப்பூண்டி தொகுதியில ஒரு பெரிய சிக்கலாகி போச்சு. நான் சொல்றது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அந்த எம்எல்ஏ வந்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். அப்போ அந்த இடத்துல இடைத்தேர்தல் வந்துச்சு. அப்போ நான் ஒரு நாளிதழுடைய செய்தியாளர் வந்து என்னை அந்த இடத்துல வந்து நீங்க போய் அந்த செய்தியெல்லாம் நீங்க தான் அங்கே பார்த்துக்கணும், நீங்க போங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு 2 உதவியாளர்கள்லாம் அனுப்பிச்சு, அவங்க ஜூனியர்ஸ் எல்லாம் இருந்தாங்க, இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நாங்கள் போய் ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து அங்கே இடைத்தேர்தல் நேரத்தில் நம்ம செய்தி சேகரிக்கணும், இங்கேருந்து உடனடியாக ஆரம்பிக்கும். ஏன்னா கும்மிடிப்பூண்டியில சென்னைக்கு வந்து வந்து போக முடியாது, அது ரொம்ப டிஸ்டன்ஸ். அதனால வந்து அங்கேயே ஒரு வீடு வாடகைக்கு எடுத்துட்டு அங்கே நம்ம நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சப்பதான் அப்போதான் அந்த நான் வேலை பார்த்த நாளிதழில் செய்தியெல்லாம் போட்டோம். எப்படி ஓட்டு வந்து இவங்க வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கன்றது அது தனி இது. பணத்தை தாண்டி பரிசு பொருட்கள், அந்த பரிசை எப்படி கொடுக்குறாங்கன்னா லட்டுக்குள்ள மூக்குத்தி வச்சுலாம் கொடுத்தாங்க. அப்போ ஓபிஎஸ்லாம் அங்கே வந்து பயங்கரமா பிரச்சாரத்துல ஈடுபட்டார். அப்போ ஒரு அமைச்சர் அவர் இடைத்தேர்தல் எப்படியா ஜெயிக்கணும், அது அதிமுக எம்எல்ஏ இறந்து போனவர், கொல்லப்பட்டவர் அதிமுக, அவருடைய மகன் தான் நின்னார், அவர் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி சம்பவத்துலலாம் நம்ம போய் அங்கே பார்த்துருக்கோம். லட்டுக்குள்ளெல்லாம் மூக்குத்தி வச்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சி படம் பிடிச்சி செய்தியெல்லாம் வெளியிட்டிருக்கோம்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம், பல ஆண்டுகளாக பார்த்துட்டு வந்திருக்கோம். எதுக்கு சொல்ல வரோம்னா, அது அப்பெல்லாம் டோக்கன் தான், டோக்கன் சிஸ்டம். இந்த போய் ஒரு இடத்துல ஒன்று கொடுத்தோம்னா அவங்க அது ஒரு பரிசு பொருள் கொடுப்பாங்க, ஒரு குக்கர் கொடுப்பாங்க, ஒரு விஷயம் கொடுப்பாங்க, ஏதோ ஒன்று கொடுப்பாங்க, ஒரு பரிசு இல்லை காசு கொடுப்பாங்க. ஆனா அந்த இடத்துல கொடுத்தாதானே தேர்தல் கமிஷன் பிடிக்கும். டோக்கன் வச்சிருந்தா ஒன்றும் இல்லை, பேப்பர் பார்த்தா டோக்கன் தான். அந்த மாதிரி பெண்களுக்கு ஒரு டோக்கன் கொடுக்குற விஷயத்த அவர் பண்ணி வச்சிருக்காருன்னு சொல்றாங்க. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அதிமுக கல்ச்சரை அப்படியே இங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாரு. இப்ப இதற்கு வந்து வெளியிடங்கள்ல ஆட்களை திரட்டுறாரு. ஏன்னா ஒரு ஆளுக்கு நம்ம விசாரிச்சு கிடைத்த தகவல், ஒரு ஆளுக்கு 800 ரூபா காசு பிளஸ் மதிய சாப்பாடு. காலையில வந்துருவாங்க, மத்தியானம் 1 மணி நேரம் 1 மணிக்கு தானே கிளம்பி போறாங்க. அதனால மத்தியானம் சாப்பாடு, ஹோட்டல்ல சாப்பாடு. அது வந்து கூட்டிட்டு வருகிற வேன்ல பல ஊர்கள்ல இருந்து கிராமங்கள்ல இருந்து கூப்பிட்டு வராங்க. இவர் எல்லாத்துக்குமே ஏற்கனவே இவர் வந்து இந்த அதிமுக கல்ச்சர், அந்த பரிசு பொருள் கொடுக்குற கல்ச்சர்ல பிளான் பண்ணிட்டாரு. புடவை இருக்கான் பெண்களுக்கு, பெண்களை கவர்வதற்காக. இது எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு 2000 லேடிஸையாவது கொண்டு வந்து முன்வரிசையில நிறுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாரு. பெண்களுடைய பெரிய செல்வாக்கு வந்து விஜய்க்கு இருக்குதுன்னு காமிக்கிறதுக்கு, பிளஸ் வந்து எனக்கு இங்க செல்வாக்கு இருக்கு, குறிப்பா வந்து என்னுடைய மாவட்டத்துல பெண்கள் செல்வாக்கு எனக்கு அதிகமா இருக்குன்னு இவர் காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்திருக்காருன்னு சொல்றாங்க. 800 ரூபா காசு ஒரு பெண்களுக்கு புடவை பிளஸ் வந்து சாப்பாடு, வாகனங்கள், எல்லா வாகனங்கள் எல்லா ஊருக்கும் வாகனங்களை அனுப்புறதுக்கு. ஆனா பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து வரக்கூடாதுன்னு பேருக்கு சொல்லி வச்சிருக்காங்க. ஈரோட்ல மட்டும்தான் வரணும், ஈரோடு மக்களுக்கு மட்டும்தான் இந்த கூட்டம் அப்படின்னு சும்மா நாம்கே வாசா சொல்லி வச்சிருக்காங்க. ஆனா கூட்டம் வருமானா சந்தேகம் தான். ஏன்னா இந்த ரசிக குஞ்சுமணிகள் வந்துருவாங்க. அணில் குஞ்சுகள் வந்து எங்க போட்டாலும் வந்துடும், வேடிக்கை பார்க்க வர கூட்டம். அதனால அது அவங்க வந்துருவாங்க. இப்ப வந்து ஃபுல்லா சுத்தி வந்து வேலி அடிச்சிருக்காங்க, கம்ப்ளீட்டா போட்டிருக்காங்க. அங்க ஒரு பெரிய விளம்பர பேனர் ஒன்று இருக்கு அந்த இடத்துல. அது வந்து ஒரு துணிக்கடையோட பெரிய விளம்பர பேனர் வந்து பயங்கர ஒரு 30-40 அடி இருக்கும் அதோட உயரம்னு வச்சுங்களேன். 30 அடிக்கு மேலேயாவது இருக்கும் அது, 40 அடிக்கு. இப்போ இதுங்க தான் வந்து எல்லா மரத்துலையும் ஏறும், மின்கம்பத்துல ஏறுவாங்க, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறுவாங்க. அணில் குஞ்சுகள் தாவிக்கிட்டே இருக்கும்ல. அப்படி தாவாம இருக்கணும் அப்படின்னா போலீஸ் சொல்லியிருக்காங்க, அந்த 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 பேனர் மேல யாரும், ஏன்னா அது வந்து பெருசு, அதுல இதுங்க ஏறிச்சு கீழே விழுந்துச்சுன்னா என்ன ஆகுன்றதுனால காவல்துறை தெளிவா செங்கோட்டையனை கூப்பிட்டு ஸ்பெசிபிக்கா அந்த விளம்பர பேனர் இருக்கிற அந்த இடத்த காமிச்சு, இதுல வந்து இங்க யாரும் ஏறிடக்கூடாதுங்க, இதுக்கு நீங்க ஆள் போடுங்கன்னு. சார் இல்ல சார், இங்க நான் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 25-30 பேரை நான் வந்து பவுன்சர்ஸ் போட்டுறேன், அதாவது செக்யூரிட்டி பாதுகாவலர்களை, பாதுகாப்பு வீரர்களை, என்னுடைய கட்சிக்காரங்களை நான் நிப்பாட்டிடுறேன். பிளஸ் அது இல்லாம மேல ஏற முடியாத அளவுக்கு தவிர்ப்பதற்காக முள்வேலி போட்டுடுறேன், இரும்பு முள்வேலி சுத்திடுறேன். நீ இதுக்கு மின்சார வேலி மட்டும் தாங்க போடல இந்த கும்பலுக்கு, ஏன்னா அதுக்கு பர்மிஷன் கிடைக்காது. இந்த வந்து காட்டு விலங்குகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக மலை கிராமங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்களை நாஸ்தி பண்றோம்னு சொல்லி காட்டு விலங்குகளை தப்பிக்கிறதுக்காக காட்டு பன்றி அப்படி இப்படிலாம் வந்துடக்கூடாதுன்னா மின்வேலி அமைப்பாங்க. அரசாங்கத்தை பர்மிஷன் வாங்கிட்டு பர்மிஷன் வாங்காம சில நேரம் அவங்களே அதுல மாட்டிக்கிட்டு இறந்து போயிடுவாங்க. இல்லைன்னா தெரியாம அங்க வேலை செய்ய போறவங்க தெரியாம மிதிச்சு இறந்து போய் பல சம்பவங்கள் நடந்துரும். அந்த மாதிரி வந்து மிருகங்களுக்கு அதுங்களுக்கு ஐந்தறிவு அடிப்படையில் அறிவு இருக்காது மிருகங்களுக்கு. ஆனா இது மனுஷ ஜென்மங்கள். ஆனா இதுங்களுக்கும் அப்படிதான் நடந்துக்குது. அதனாலதான் இதுங்களை எல்லாம் இதுகள் அதுகள்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து மற்ற கட்சிக்காரங்களை அப்படி நம்ம சொல்றதில்லை, தொண்டர்கள்னு பேசுவோம். ஏன் இவங்க சொல்றோம்னா இன்னும் இவங்க நெறிப்படுத்தாம முறைப்படுத்தாம இருக்காங்கிறதுனாலதான் திரும்ப திரும்ப சொல்றோம். ஆனா அவர்களுக்கு அந்த அடிப்படையில அறிவு இல்லை. இப்போ அங்க இரும்பு வேலி போடுறதுக்கு தயாராயிட்டார். அதை சொல்லிட்டார் அவர். ஆமாங்க, அந்த இதை சுத்தி நாங்க இரும்பு வேலி போட்டுருவோம், ஆள் போடுவோம் அப்படின்ட்டாரு. என்ன ஆள் போட்டாலும் ஏறதான் போறான். நீங்க ஒன்னா பாருங்க, இந்த கூட்டத்துல செங்கோட்டையன் பேச்ச ஒருத்தன் கூட கேட்க மாட்டான். ஏன்னா செங்கோட்டையனை மதிக்க மாட்டாங்க, விஜயே மதிக்க மாட்டாங்க. அந்த கட்சியினுடைய தலைவரா இருக்கிற விஜய் பேசுறதையே மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னா செங்கோட்டையன் பேசுறதை மதிப்பாங்களா? இன்னொரு விஷயம், செங்கோட்டையன் தன் செல்வாக்கை தனக்கு இருக்கிற அந்த எடப்பாடி மீதான கோபத்தையும் எடப்பாடி மீதான இந்த ஈகோவையும் தீர்த்துக்கிறதுக்காக, வெஞ்சனை தீர்த்துக்கிறதுக்காக இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்றார். இதுக்கு விஜயை பயன்படுத்துறாரு. விஜய் வந்து கரூர் சம்பவத்துக்கு பிறகு தமிழ்நாட்டுல நமக்கு சேஃபர் ஜோனா கிடைக்கிற ஈரோட நம்ம செங்கோட்டையன் மூலமா நம்ம வந்து நிப்பாட்டிக்கணும்னு அவரு ட்ரை பண்றாரு. ரெண்டு பேருமே உள்ளுக்குள்ள ஒரு இடநச்சந்தா வச்சுக்கிட்டு தான் வேலை பார்க்கறாங்க. யாரும் யாருக்கும் சளைச்சவங்க எல்லாம் கிடையாது. இதுக்கு இடையில நம்ம வந்து இந்த இந்த எல்லா இடங்கள்லயும் போலீஸ் என்ன சொல்லியிருக்குன்னா, இது வந்து அறநிலைத்துறை ஒரு கோயிலுக்கு சொந்தமான இடம்ல, நீங்க டெபாசிட் கட்டுன்னு சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் அவங்க எந்த டெபாசிட் எங்கேயும் கட்டினது இல்லை. முதல் முறையா பணம் கட்டுங்கன்ட்டாங்க. 50,000 ரூபாய் டெபாசிட் கட்டுங்க, எப்படி நாங்க கொடுக்குறோமோ அதே மாதிரி திருப்பி கொடுங்க, எங்க எங்க நாங்க உங்களுக்கு ஒதுக்குறோமோ அந்த இடத்த தாண்டி வேற இடத்துல உங்களுடைய தொண்டர்களோ ரசிகர்களோ வந்து அங்க எந்த அமக்கலமும் பண்ணக்கூடாது. இது கோயில் இடம்ன்றதுனால நீட்டா நாங்க கொடுக்குற மாதிரி திருப்பி எங்களுக்கு கொடுத்துடணும், சேதப்படுத்தக்கூடாதுன்னு பல கண்டிஷனை கோயில் நிர்வாகமும் போட்டுருச்சு.
குறிப்பா தண்ணி பாட்டில சாப்பாடு கண்டிப்பா அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அது எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல. சேர் கிடையாது, எல்லாரையும் நிக்க தான் வைக்க போறாங்க. நின்றுகிட்டு அந்த சில கச்சேரிகள் எல்லாம் நானே 2-3 கச்சேரிகள் வந்து இந்த இசை நிகழ்ச்சிகள்லாம் நடத்தியிருக்கோம். நம்ம போய் அதுல ஒர்க் பண்ணியிருக்கோம். நமக்கு சேர்ந்தவர்கள் நடத்தும் போது நம்ம இணைந்து பணியாற்றி இருக்கோம். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபேன் பிட்டுன்னு சொல்லி ஒரு இடம் போடுவாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும் அது என்னன்ட்டு. சேர் போட்டிருப்பாங்க. ஒரு டிக்கெட் போட்டா ரேஷியோ அவங்களுடைய டிக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி அதிகப்படியான டிக்கெட்னா முன்னாடி இருக்கும் சீட்டு, அப்புறம் குறைவான டிக்கெட்னா அப்படியே அப்படியே வந்து அடுத்தடுத்த அடுத்தடுத்துல இருக்கும். அது இடம் எல்லாத்தையும் விட முன்னாடி ஒரு ரேம்ப் வாக் போடுவாங்க. அது பக்கத்துல ரெண்டு பக்கமும் ரைட் சைடு லெஃப்ட் சைட்லயும் ஒரு ஏரியாவை பிரிச்சு விட்டுருவாங்க. அங்க சேர்லாம் இருக்காது, மொட்டையா வந்து இரும்பு காரிடார் போட்டுருவாங்க. கம்ப்ளீட்டா வந்து பேரிகார்ட் போட்டு அந்த நடுவுல ஓரத்துல வந்து ஒரு கேட் மாதிரி வச்சுட்டு டிக்கெட் வாங்கணும்னு உள்ள அனுப்புவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, எதுக்காக இந்த ஃபேன் பிட்டு அப்படின்னா, அங்க மேல கச்சேரியில பாட்டு பாடுறவங்க அவங்க பாட பாட இவங்க ஆடிட்டு இருப்பாங்க. அவங்களும் ஆடுவாங்க, இவங்களும் ஆடுவாங்க. அது வரமுறை இல்லாம ஆடிட்டு இருக்கும். அந்த மரக்கல்டா என்ன பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அது மாதிரியான கூட்டம் தான் இந்த தவெக கூட்டம். அதனாலதான் ஃபேன் பிட்டு மாதிரியே பாக்ஸ் பாக்ஸா போட்டுருக்கு. எல்லாரும் நிக்க தான் போறாங்க. பகல் நேரத்துல எல்லாரும் யாரும் உட்கார்ந்தாலும் யாரும் எதுவும் கேட்க போறது. ஏன்னா பெருசா இவர் பேச போறதும் கிடையாது. என்ன பெருசா இவர் அரசியல் பேசி கீச்சிடுவாரு, உங்களுக்கே தெரியும் அவர் என்ன பேச போறாருன்னு. அதிகபட்சம் போனா 3 நிமிஷம் பேசுவாரு. அது குறைந்தபட்சம் 3 நிமிஷம், அதிகபட்சம் 10 நிமிஷம், இல்ல 11 நிமிஷம், இல்ல 15 நிமிஷம், அவ்வளவுதான். அதுக்கு மேல எழுதி கொடுக்குறவனுக்கும் தெரியாது, இதுக்கு படிக்கவும் தெரியாது. விஜய் படிச்சாலும் தப்பு தப்பா படிக்கும். ஈரோட்ல என்ன பெருசா பேசிடுவாரு? ஈரோட பத்தி என்ன பேசணும்னா அதிகப்படியா பெரியாரை பத்தி பேசணும். பெரியார் யாருன்னு முதல்ல இவர் வந்து புரிஞ்சுப்பாரான்னு தெரியல. பெரியாருன்னு சொல்லிட்டு பண்றது பூரா சமூக விரோதிக்கு, சமூக நீதிக்கு எதிரான வேலை பார்த்துக்கிட்டு. பெரியாரை கொள்கை தலைவராக நீ வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா திருப்பரங்குன்ற விஷயத்துல பேசியிருக்கணுமே. நீ சமூக நீதிக்கு சமத்துவத்துக்கு கரெக்டா நீ வந்து பேசணும்னு ஆரம்பிச்சின்னா திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல அந்த தீப ஏத்துற விஷயத்துல என்ன பிரச்சனை, ஏன் இந்த பதட்டம், இத்தனை ஆண்டுகள் இல்லாத 100 ஆண்டுகள் இல்லாத பிரச்சனை இப்ப ஏன் கொண்டு வராங்க, சங்கி என்ன பண்ணுது, பிஜேபி என்ன பிரார்த்தனை பண்ணுது, சட்டத்தை கையில வச்சிருக்கவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க, அந்த நீதியரசர் என்ன பண்ணாரு, அவர் ஏன் சம்பந்தமே இல்லாம ஸ்பாட் விசிட் போனாரு, எப்படி கண்டெம்ட் எடுத்தாரு, எதையாவது பேசினாரா? இப்ப வரைக்கும் சொல்றேன், இன்னைக்கு வரைக்கும். அப்ப ஈரோடு மண் வந்து பெரியார் மண், பெரியார் மண்ணுன்னு போய் அங்க சமத்துவம், சமூக நீதி, பெண்ணுரிமை இதெல்லாம் பேசணும்னா கூடவே இதையும் சேர்த்து பேசணும். பேசுவாரா? பேச மாட்டார். பேருக்கு சொல்லுவார், நான் பெரியாரை கொள்கை தலைவரா வச்சிருக்கேன். ஏன்னா தெரியாதுங்க, தெரிஞ்சா பேசுவாரு, தெரியாது என்ன பண்ண முடியும். ஓகே ரைட், எனிவே அது போட்டு போட்டோம். அடுத்தது பாத்தீங்கன்னா வேற என்ன பேசுவாருன்னா ஒன்னும் பேச மாட்டார். அங்க போய் திரும்பியும் திமுகவை சொறிவார், திமுகவை வந்து பிராண்டி எடுப்பார். தூக்கத்துல எழுப்பி கேட்டாலும் திமுக எதிர்ப்பு அப்படிதான் மனநிலை இருக்கு. இது வந்து ஒரு கட்டத்துக்கு மேல வெறுப்பாயிடுன்னு அவருக்கு தெரியல. ஓகே எனிவே ஏதோ பண்ணிட்டு போறாருன்னு வச்சுங்களேன். பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவரு கிளம்பி போயிடுவார். கரெக்டான நேரத்துக்கு வரணும், கரெக்டான நேரத்துக்கு கிளம்பி போகணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. இப்ப காவல்துறை மிக தெளிவாக இன்னிலிருந்தே அந்த ஈரோடை டச் பண்ற எல்லா மாவட்ட எல்லைகளிலும் செக் போஸ்ட் போட்டாங்க. எந்த பக்கத்துல இருந்து நீங்க போனாலும் அந்த இடத்துக்கு போகணும்னா நீங்க வேறு மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் உங்களுக்கு அனுமதி கிடைப்பது கஷ்டம். நீங்க திருட்டுத்தனம் பண்ணிட்டு போகணும்னு நினைச்சாலும் பல இடங்கள்ல செக் போஸ்ட் போட்டிருக்காங்க போலீஸ். உங்க வாகனத்தை கடுமையா சோதிக்கிறாங்க. அங்கிருந்து நமக்கு கிடைக்கிற தகவல் என்னன்னா, இப்ப ஒரு நாள் முன்னாடியே போய் அங்க எங்கேயாவது நம்ம வந்து பதுங்கிடலாம் தங்கிடலாம் நினைச்சு போற எல்லாருக்கும் ஏமாற்றம் தான் மிஞ்சும். நீ கூட்டத்தை பெருசா காட்டி பயங்கரமா பில்டப் பண்ணிடலாம், அது பார் தண்ணி அழிச்சா வந்த கூட்டம்னு நீங்க சொல்றதுக்காக இப்பவே காசு கொடுத்து செட்டப் பண்றீங்கல்ல, இது எல்லாத்தையும் காவல்துறை வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கு. கரெக்டான நேரத்தில் பிளாக் பண்ணுவாங்க. உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, பாத்தியா எங்களுடைய எழுச்சியை வந்து திமுக வந்து தடுக்குதுன்னுவாங்க. அப்படி கிடையாது. அது ஈரோடு மக்களுக்கான கூட்டம்னா ஈரோட்டில் இருக்கிறவங்க போட்டோம். வெளி மாவட்டத்தில் உனக்கு என்ன வேலை? அவர் தான் ஊர் ஊரா வரப்போறாரு, அங்க போய் நீ என்ன அவரை பார்க்க வேண்டியிருக்கு? நாளைக்கு உங்க ஊருக்கு வருவாரு. நேற்று வந்து நாமக்கல் போனாரு, முந்தா நேற்று வந்து அங்க போனாரு, கரூர் போனாரு, 41 பேரை காலி பண்ணாரு. அப்போ கொஞ்ச நாள் தலைமறைவா இருந்தாரு, ஒரு மாசம் ஆள் இல்லை, தலைமறைவா இருந்தாரு, ஒளிஞ்சு ஓடினாரு. இப்ப சிபிஐ கையில எடுத்தோம்னா பாண்டிச்சேரி போய் இங்க தமிழ்நாடு விட்டாரு, பாண்டிச்சேரியில போய் சீனை போட்டாரு. அப்புறம் திருப்பி இப்ப இங்க ஈரோட்டுக்கு வராருல, இன்னொரு நாள் வேற ஊருக்கு வர போறாரு. நீ அங்க பாத்துக்கோ, அங்க இருந்து ஏன் தேவையில்லாம வரேன்னு சொல்லி காவல்துறை மிக ஸ்ட்ரிக்டாக இருக்க போறாங்க. அங்க ஒரு பெண் அதிகாரி ஈஷா சிங் வந்து IPS அதிகாரி எப்படி போட்டு பொழந்தாங்களோ, இங்கே வந்து சுஜாதான்னு ஒரு பெண் அதிகாரி, அவங்க தான் காவல்துறையுடைய அந்த மாவட்ட அதிகாரியாக இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து இது எல்லாத்தையுமே கண்காணிக்கிறாங்க. அவங்க மேற்பார்வையில தான் பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. இங்க என்ன நடக்க போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்த்துடலாம்னு வச்சுங்களேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ புசி ஆனந்தோட விஷயத்துக்கு வருவோம். bussy anand பாண்டிச்சேரி சொந்த, அவர் தான் அந்த தான் சொந்த ஊர் இல்லையா, அங்க போய் அவருக்கு அசிங்கம் ஆயிடுச்சு இல்ல. இப்போ bussy anand பாண்டிச்சேரியில சிஎம் வேட்பாளராக தன்னை அறிவிப்பாங்கன்ற மாதிரி ஒரு பில்டப்பை பல பேர் கிளப்பி விட்டாங்க. ஆனா நமக்கு தெரியும் நிச்சயமா புசி ஆனந்த முதல்வர் வேட்பாளர்லாம் இவர் அறிவிக்க மாட்டாரு, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதற்கான தகுதி அவருக்கு இல்லை. நல்ல மனுஷன் bussy anand, அடிப்படையில நல்ல மனுஷன். ஆனா அவருக்கான அந்த அரசியல் அனுபவம், தகுதி, அந்த விஷயங்கள்லாம் சுத்தமா ஜீரோ. இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுலயே அவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு பேசுறாரு. இவர் எப்படி வந்து ஒரு மாநிலத்தை அது ஒரு விஷயத்தை எப்படி வந்து ஒரு அதிகார மையமாக உட்கார்ந்து நடத்த முடியும்? வசூல் பண்றது மட்டும் தான் பிளானா இருக்கு. வசூல் தான் பெருசா போயிட்டு இருக்கு. bussy anand தான் எல்லா போஸ்டிங்கும் காசு வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. எல்லா போஸ்டிங் மாவட்ட செயலர் அத்தனை பேரும் அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்காங்க. அவர் சொல்றதான் செய்யறாங்க. மாவட்ட செயலாளர்லாம் காசு கொடுத்து போஸ்டிங் வாங்கியிருக்காங்கல்ல, அந்த மாவட்ட செயலாளர் எல்லாருக்கிட்டையும் காசு வாங்கிட்டு இருக்காங்க. இப்ப திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க எல்லாம் எதிர்ப்பு நேரடியாக களத்துக்கே வந்துட்டாங்க. பனையூர் அந்த பண்ணையாரோட ஆபீஸ் இருக்குல்ல, தாவேக்கோட ஆபீஸ், அங்க வந்து திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் மேல அவ்வளவு கம்ப்ளைண்ட். ஏன்னா அவர் வந்து அங்க எல்லா போஸ்டிங்கும் காசு வாங்குறாரு, கொள்ளடிக்கிறார், கோடிகளை கொள்ளடிக்கிறாருன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த காசை வாங்கி புசிக்கு தான் கொடுக்குறாரு அவரு. இப்ப 5 கோடி ரூபாயில இருந்து 15 கோடி ரூபாய் இருக்கிறவங்களுக்கு தான் எம்எல்ஏ சீட்டு வழங்கப்படும்னு ஆள் தேடிட்டு இருக்காங்க. அப்போ உன் கட்சிக்காரன் உனக்கு போஸ்ட் ஓட்டுறவனுக்கு வாய்ப்பு கிடையாது. உனக்காக வந்து டிக்கெட் வித்து வாங்கி தியேட்டர்ல போய் உன்னை கொண்டாடினா பாரு, அவனுக்கு கிடையாது. அந்த எவனையுமே ரசிகனை மதிக்காம கடைசி வரை ரசிகனாவே வச்சிருக்கிறது. அது என்ன மாதிரியான மனநிலை? கேவலமான மனநிலையில, பண ஆசை பிடிச்ச மனநிலையில அது.
இது புசி ஆனந்துக்கு வருவோம். bussy anand பதவி ஆசையோட தான் அவர் வந்து பாண்டியில தன்னை முதல்வராக அறிவிச்சிருவான்னு எதிர்பார்த்தாரு. வாய்ப்பு இல்லை. ஏன்னா புசி ஆனந்துக்கு பாண்டிச்சேரியில ஓட்டே இல்லையா? என்னங்க சொல்றீங்க, அவர் சொந்த ஊர் அதாங்க. என்ன? ஆமா உண்மைதான், அங்க எம்எல்ஏவெல்லாம் இருந்திருக்காரு அவரு, கரெக்ட் தான். ஆனா இப்ப விஜயோட கூட்டணி சேர்ந்த பிறகு, விஜய் கட்சியில வந்து சேர்ந்துட்ட பிறகு, விஜயோட நெருக்கமான பிறகு பாண்டிச்சேரியில தன்னுடைய வாக்கை வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு மாத்திட்டார். சோழிங்கநல்லூர்ல அவருடைய வீட்டுல அவர் சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு அவர் வந்து வாக்கு மாறி போச்சு. இப்ப பாண்டியிலையும் அவர் நிற்க முடியாது. எஸ்ஐஆர் வந்தவொடனே இரட்டை வாக்குரிமை கிடையாது. தமிழ்நாட்டுல வந்து கண்டிப்பா இந்த கட்சி ஜெயிக்க போறதே கிடையாது. இப்ப அந்த முதல்வர் ஆசையும் மண்ணா போச்சா? பாண்டிச்சேரியில இருந்தாலாவது எதாவது கிடைச்சிருக்குமா? பாண்டிச்சேரியில இன்னொரு ஒரு விஷயம் இருக்குங்க. அங்க உள்ள அங்க இருக்கிற அந்த சிட்டிசனுக்கு, அங்க இருக்கிறவர்களுக்கு பிரெஞ்சு தேர்தல் நடந்தா, பிரான்ஸ்ல தேர்தல் நடந்தா பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்களாக நிறைய பேர் அங்க இருப்பாங்க. அவர்கள் அங்க எலெக்ஷன் நடந்தா இவங்க ஓட்டு போடலாம். அந்த மாதிரி ஒரு பவர் அங்க பாண்டிச்சேரியில பல பேருக்கு இருக்கு. இவருக்கு இருந்துச்சா இல்லையா நமக்கு தெரியல. நமக்கு அங்க இருந்து இப்ப வந்து ஓட்டை இங்க மாத்திட்டாரு. சோ பாண்டிச்சேரியில அவர் ஓட்டே கிடையாது. அதனால பாண்டிச்சேரி முதல்வர் கனவும் புஷ்ஷுன்னு போயிடுச்சு. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. பதவிகளுக்கு கோடிகள் மட்டுமே அவங்களுக்கு முக்கியமா பாக்குறாங்க. காசு கொடுத்தா பதவி, காசு கொடுக்கலன்னா அவனுக்கு தூக்கி போட்டுருவாங்க. bussy anand போட்டோவை தவிர்த்து ஆதவ் போட்டோ போட்டா கூட ஆளை கட்சி விட்டு நீக்கிறாங்க. திருவள்ளூர்ல அதுதான் பிரச்சனை நடந்திருக்கு. அங்க ஒரு கட்சி தொண்டர் வந்து அவர் போட்ட போஸ்டர்ல ஆதவ் போட்டோ போட்டாராம். கோஷ்டி போசல இல்லைன்றாங்க. கோஷ்டி போசல உச்சகட்டத்துல இருக்கு. ஒரு பக்கம் அருண்ராஜ் தனி கோஷ்டி, ஒரு பக்கம் bussy anand தனி கோஷ்டி. bussy anand தான் மேக்சிமம் கோஷ்டி. பணம் வச்சுக்கிறதுனால ஆதவ் ஒரு கோஷ்டி. இப்ப வந்திருக்கிற செங்கோட்டையன் அவர் ஏற்கனவே கட்சியில இந்த கொட்டை போட்டு பழந்தின்னு கொட்டை போட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா பழமொழி, அந்த மாதிரி அவர் வந்து 50 வருஷம் இருந்திருக்காரு. அவர் வந்தோடனே அவர் ஒரு தனி லாபி பண்ணுவார்ல. ஆனா அவர் லாபி பண்ணிடக்கூடாதுன்றதுனால அவர்கிட்ட சரண்டர் ஆன மாதிரி அந்த திருச்செங்கோடு கூட்டத்துல வந்து உடனே வந்து இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, யாரு நம்ம bussy anand இந்த மாதிரி வந்து அண்ணன் எவ்வழியோ அண்ணன் சொல்ற மாதிரி நாங்கள் கேட்போம். ஒரு 50ல இருந்து ஒரு 70 இடத்த எப்படியாவது ஜெயிச்சு கொடுத்துருங்கப்பா எனக்கு, செங்கோட்டையன்ட்ட வந்து நாங்க வந்து சொல்றோம், அண்ணன் சொல்லுவாரு, அதை வந்து தளபதி கேட்பாரு, அப்படியே நாங்க வழி நடப்போம், அண்ணன் காட்டிய வழியில் நடப்போம்னு சரண்டர் ஆயிட்டாரு. இதுதான் அங்க போயிட்டு இருக்கிற விஷயம். கோஷ்டி பூசல் உச்சக்கட்டத்தை எட்டி இருக்கிறது. ஒரு கூட்டத்துல சமீபத்துல ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்துல ஆதவ் வந்து காசு வாங்குற எவனா இருந்தாலும் இங்க இடம் கிடையாது, இங்க பதவிகளுக்கு காசு வாங்கினா அதை என் கவனத்துக்கு நிறைய பிரச்சனை வருது. அவர் வச்சு ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் ஒரு அமைப்பு வச்சிருக்காருல, அந்த அமைப்பு வந்து ரகசிய சர்வே எடுத்துருக்குது. அது ஒரு வியூக வகுப்பாளர் குரூப் இல்ல, போய் சர்வே எடுத்தா எல்லா இடத்துலயும் பெரிய கம்ப்ளைண்ட், தாவேகால சின்ன போஸ்டிங் கூட லட்சக்கணக்கில் காசு கேட்கறாங்கன்ட்டு. அதனால அது மேடையிலேயே பயங்கரமா பேசிட்டாரு மாவட்ட செயலாளர் கூட்டத்துல. கூட்டின உடனே மாவட்ட செயலாளர் தானே பதில் சொல்லியிருக்கணும். மாவட்ட செயலாளர் நீங்க எல்லாம் காசு வாங்குறீங்க, எனக்கு ரொம்ப ஆதாரத்தோட வருதுன்னு சொல்லி கோவமா பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு இடைமறித்து யார் உள்ள ஓடி போனா தெரியுமா? புசி ஓடி போய் பதில் சொன்னாராம். இல்ல இல்ல நம்முடைய மாவட்ட செயலாளர்லாம் ரொம்ப நேர்மையான அவங்கெல்லாம் அந்த மாதிரி இது மாதிரி வந்து வதந்தி கிளப்புறாங்க அப்படி. ஏன் இவர் ஏன்டா எங்க அப்பன் குதிரை குழு இல்லைன்னு ஏன் வந்து எங்கேயோ பண்ணதுக்கு இவருக்கு ஏன் டென்ஷன் ஆகுதுன்னா, இந்த காசு பூரா இவர்கிட்ட தான் வருது. இவர் தான் அதுக்கெல்லாம் பெரிய ஆளா இருக்காரு. வசூல் பூரா இவர்கிட்ட வர்றதுனால உடனே அங்கேயே வந்து அவருக்கு பதில் சொல்லியிருக்காரு. ஸோ ஆதவுக்கும் புசிக்குமே அந்த விஷயத்துல பெரும் முரண் ஓடிட்டு இருக்கு. ஒரு கோல்டு வார் உள்ள போயிட்டே இருக்கு. இது இடையில எல்லாத்தையும் கண்காணிச்சிட்டு இருக்கிற இன்னொரு வியூக வகுப்பாளர் அந்த ஒருத்தர் இருக்காரு, ஜான் ஆரோக்கியசாமின்னு, அவர் தனி ஒரு கோஷ்டி வச்சிருக்காரு. இது எல்லாம் கோஷ்டி பூசல் உச்சக்கட்டத்தில் எப்போ டமால் டமால்னு வெடிக்கும்னு தெரியாது. இவர் நம்மால் விஜயை பொறுத்த வரைக்கும் கூட்டுன்னு வந்தா இட்டுன்னு வந்தா போவாரு, இட்டுன்னு வந்து இட்டுன்னு போற விஷயத்துல இப்போ வந்து நிறைய கட்டுப்பாடுகள் வீச்சதுனால போயிட்டு பேசிட்டு அவர் கிளம்பி போய் இப்போ ஒரு ஏதோ ஒரு வேலையை பார்த்து பாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு சொல்றதே செய்வார், அவ்வளவுதான். கீ கொடுத்துட்டா வேலை செய்வார். கீ இல்லை சார்ஜ் இறங்கிச்சுன்னா போய் வீட்டுல போய் படுத்துக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து கோவா போயிருக்காரு. கோவா வந்து அவருடைய பயண அமைதி இப்போ வந்து இந்த டைம்ல கரெக்டா 12/12/25 அப்ப அவர் வந்து கோவா போயிருக்காரு. அவரோட நடிகை த்ரிஷா போனாங்க, தம்பி ஜெகதீஷ் போனாரு, கூட இன்னும் 2 பேர் போனாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேசஞ்சர் லிஸ்ட் ஒன்று நிறைய வைரல் ஆச்சு. ஆக்சுவலாக நம்ம விசாரிச்ச வகையில் நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில இந்த தகவல் வந்து பொய், இது உண்மை இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா 12/12/24 கடந்த ஆண்டு 12ஆம் தேதி டிசம்பர் மாசம் கீர்த்தி சுரேஷோட திருமணம் கோவாவில் நடந்துச்சு. அந்த திருமணத்துக்கு இவங்கெல்லாம் போனாங்க, தனி ஜெட்டு விமானத்துல போனாங்க. அப்ப வெளியான அந்த சார்ட்டை தான் இப்போ வந்து 24ஆம் ஆண்டை 25ன்னு மாத்தி ஒரு உலா விட்டாங்கன்னு ஒரு தகவல் வந்து வந்துகிட்டு இருக்கு. நம்ம விசாரிக்கும் போது அதுதான் உண்மையான தகவல்னு சொல்றாங்க. ஸோ இந்த இப்போ அவர் கோவா போனது வருகிற தகவல் வந்து நிச்சயமா அதுல உண்மை இருக்கிற வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம வந்து தவெக கும்பலை, இந்த தற்குறி கும்பலை, மங்குனி கும்பலை திட்டுற அதே நேரத்துல விஜயை கடுமையா நம்ம வந்து விமர்சிக்கிற அதே நேரத்துல இது மாதிரியான ஃபேக் விஷயங்கள் வரும்போதும் அது தப்புன்னு சொல்ல வேண்டிய இடத்துல தான் நம்ம இருக்கோம். நமக்கு கிடைத்த விஷயம் அந்த வெளியான அந்த விஷயம் இருக்குல்ல, அது வந்து ஃபேக்கு, அதுல உண்மை இல்லைன்னு சொல்றாங்க. அவர் கோவா ட்ரிப் வந்து பொய், ஏற்கனவே கடந்த ஆண்டு போன விஷயத்தை வருஷத்தை மட்டும் அவங்க போட்டோஷாப்ல மாத்தி உலா விட்டுருக்காங்கன்னு சொல்றது தான் கிடைக்கிற தகவல். இதுல உண்மைத்தன்மை என்னன்றது வந்து நிச்சயமா விஜய்க்கு தான் தெரியும், நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா எல்லாமே எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு கத்திரிக்காய் முத்துச்சுன்னா கடத்தெருவுக்கு தான் வரும். நீங்க வெளியில வந்து மக்கள்கிட்ட பேச ஆரம்பிச்ச பிறகு மீடியாவை சந்திக்கும் போது இன்னும் பல விஷயங்கள் வரும், பேசுவாங்க, கேட்பாங்க, பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருப்பாங்க. இது எல்லாமே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஈரோடு கூட்டம் எப்படி நடக்க போகுது, காவல்துறை என்ன கட்டுப்பாடுகளை விதித்து அதை இவங்க எப்படி மதிக்க போறாங்க, செங்கோட்டையனுக்கு என்ன அங்க வந்து பிளஸ் கிடைக்க போகுது, இல்ல செங்கோட்டையன் மீண்டும் அவமானப்படுத்தப்படுகிறாரா, ஏன்னா அவர் வந்து அவங்க மேடையில ஏத்த போறாரா, அந்த பஸ்ல வந்து செங்கோட்டையனை பக்கத்துல நிப்பாட்டி பேசுவாரா, செங்கோட்டையனை பேச வாய்ப்பு கொடுப்பாரு, ஆனா மேடையில பக்கத்துல நிப்பாட்டுவார். ஏன்னா அது வந்து ஒரு ஒன் மேன் ஷோ. அது வந்து இவர் சொல்றாரு மன்னராட்சி மன்னராட்சின்னு, இது பண்றது தான் மன்னராட்சி பூரா. பக்கத்துல எவனையும் நிப்பாட்ட மாட்டேங்குது. அந்த இடத்துல யாரும் கூட பக்கத்துல நிக்க கூடாது. மேடை போட்டாலும் சரி, பிரம்மாண்ட மேடை அமைத்தாலும் தனியா நிக்கிறாரு.
குடும்பமும் இல்லை, தனியா இருக்காரு. அப்பா அம்மா கிடையாது, தனியா இருக்காரு, எதுவுமே கிடையாது. ஸோ இந்த சோலோ பர்ஃபார்மன்ஸ் நிச்சயமா மக்கள்கிட்ட எடுபடுமா அப்படின்றத பொறுத்துனது தான் பார்க்கணும். மீண்டும் வேற ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.